இந்துக்களின் ஒவ்வொரு வழிபாட்டையும் விழாவையும் அலங்கரிக்கும் முதன்மை அங்கமாக விளக்கு அமைகிறது. இருளை அகற்றும் விளக்கொளி தெய்வீகத்தின் அம்சம் என்பது அவர்களின் நம்பிக்கையாகவும் உள்ளது. அவ்வகையில் வரிசையாக ஏற்றப்படும் விளக்குகளை முத்தாய்ப்பாக கொண்டு வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் தீப ஆவளி எனப்படும் விழாவே தீபாவளி திருநாள். அத்திருநாளை வரவேற்கும் விதமாக இந்துக்களின் வீடுகளில் தீய ஆற்றலை அகற்றி பிரகாசத்தையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்தும் விளக்குகள் குறித்த சிறப்பு தொகுப்பு அடுத்து இடம்பெறுகிறது.
செம்பு மற்றும் பித்தளை உலோகங்களிலான காமாட்சி அம்மன் விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு, குத்து விளக்கு, கேரள விளக்கு உட்பட மண் விளக்கு என பல்வேறு வகையிலான விளக்குகள் இன்றளவும் பயன்பாட்டில் உள்ளன. ஒரு முகத்திலிருந்து ஐந்து முகங்கள் கொண்ட விளக்குகள் ஒவ்வொன்றும் அதற்கென தனிச்சிறப்பையும் அர்த்தங்களையும் கொண்டுள்ளதாக உலோகப் பொருள்களை மெருகேற்றும் சேவையை வழங்கும் கிளென்ஸ்டன் மெட்டல் பாலிஷிங் நிறுவனத்தின் உறுப்பினர் வனிதா முருகன் விவரித்தார்.
விளக்குல ப பல வகை இருக்குது. குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, மண் விளக்கு. ஒரு சிலர் வந்து ஒரு முகம் விளக்கு ஏற்றுவாங்க, சில பேர் வந்துட்டு ஐந்து முகம் விளக்கு ஏற்றுறவங்க இருக்கிறாங்க. அது அவங்கவுங்களோட பாரம்பரியத்தை பொறுத்தும் இருக்குது. அந்த விளக்கு வந்து பிரகாசமாக எரிஞ்சு வாழ்க்கையில் வளம் பெருகிறதுக்கு அவங்களோட நம்பிக்கை அதில் இருக்குது.
உலோகங்களிலான விளக்குகள் பொதுவாகவே ஆற்றலை ஈர்க்கும் தன்மை கொண்டது என்றும் அதனாலேயே இந்துக்களின் வீடுகளில் கொண்டாடப்படும் அனைத்து விழாக்களில் குறிப்பாக தீபாவளி திருநாளில் நேர்மறை ஆற்றலை ஈர்ப்பதற்கு விளக்கேற்றப்படுவதாகவும் கிளென்ஸ்டன் மெட்டல் பாலிஷிங் நிறுவனத்தின் இயக்குநர் கணிஷன் பாலகிருஷ்ணன் விளக்கமளித்தார். அதிலும் கூடுதல் பளபளப்புடன் இருக்கும் விளக்குகளை பார்ப்பவருக்கும் ஒருவித புத்துணர்ச்சி ஏற்படும் என்பதால் அவ்விளக்குகளை மேலும் மெருகூட்டி காட்டுவதற்காகவும் அதிகமான நேர்மறை ஆற்றலை ஈர்ப்பதற்கும் தங்க முலாம் பூசப்படுவதாக கடந்த பத்து ஆண்டுகளாக அவ்வியாபாரத்தில் ஈடுபட்டு வரும் அவர் கூறினார்.
நம்ம பாரம்பரிய தாத்தா பாட்டி காலத்துலேருந்து விளக்கு வந்து வெண்கலம் வெண்கலம் தான் ஏற்றுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து விளக்கு இன்னும் பிரகாசமாக ஏறுறதுக்கு வந்து அந்த அந்த அதோட ஷைன், அதோட ஒளி, அது ரிஃப்ளெக்ஷனுக்கு வந்து தங்க மொழி பூசுவாங்க.
அதே வேளையில் விளக்குகளை சுத்தம் செய்யும் பாரம்பரிய வழிமுறைகளை காட்டிலும் தாங்கள் தற்போது பயன்படுத்தும் புதிய தொழில்நுட்பம் அவற்றை புதிய விளக்குகளாகவே மாற்றியமைப்பதாக கணிஷன் கூறினார்.
வீட்டில் வந்து புளி, traditional way, okay, traditional way ரொம்ப பயன்படுத்துவாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு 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 லெவலுக்கு தான் நம்ம பிரைட் ஆக்கும். ஓகே, அதுக்கு அதுக்கு ஷைன் எடுத்து அவ்வளோ எடுத்து கொடுக்காது. நம்ம டெக்னிக் வந்து is industrial great. So அந்த டெக்னிக்கில் வந்து இண்டஸ்ட்ரியல் கிரேட்னால நம்ம செய்கிற டெக்னிக் வந்து அதோட ஷைன், விளக்கோட ஷைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப எடுத்து கொடுக்கும்.
புதுசாக்குற மாதிரி ஒரு பழைய விளக்கு இல்லை சிலைங்க வந்து நம்ம புதுசாக்குற மாதிரி மாடர்ன் டெக்னிக்கில் நம்ம அதை ஷைன் எடுத்து கொடுத்துருவோம்.
விளக்குகளை பாதுகாக்க, அதாவது அவை எளிதில் கருகாமலும் பச்சை நிறத்தில் பாசிப்படியாமல் இருக்கும் வகையில் தற்போது திரி ஹோல்டர் எனப்படும் திரியை வைப்பதற்கான கருவி பயன்பாட்டிற்கு வந்துள்ளதாக கணிஷன் குறிப்பிட்டார். இப்புதிய கருவியின் பயன்பாட்டினால் அடிக்கடி விளக்குகளை கழுவும் அவசியம் ஏற்படாது என்றும் அவர் தெரிவித்தார்.
நம்மளுக்கு வந்து இந்த திரி ஹோல்டர், இது வந்து ஒரு புது திரி ஹோல்டர், மலேசியன் மேட் திரி ஹோல்டர் வந்து இந்த விளக்குக்கு வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம தயாரிச்சிருக்கோம். அண்ட் இந்த தீபாவளிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஓவரால் வந்து ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் யூனிட்ஸ் நம்ம விற்றுருக்கோம். ஒரு ஒர்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். நம்ம இந்த ப்ரொடக்ஷன் அந்த அந்த அதோட டிமாண்டுக்கு வந்து ஒரு ப்ரொடக்ஷனுக்கு வந்து நம்ம அந்த இது நம்ம உருவாக்கியிருக்கோம்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பெர்னாமாவிற்கு அளித்த சிறப்பு நேர்காணலில் விளக்குகளின் சிறப்பம்சங்கள் குறித்து அவர்கள் பகிர்ந்து கொண்டனர்.